மகர லக்ன ஜாதகர் கவனிக்க வேண்டியவை. சனி திசை முடிந்து புதன் திசை தொடங்கும் தருணம் ஒரு ஜாதகரின் வாழ்க்கையில் முக்கிய திருப்புமுனை. சனி திசை என்பது உழைப்பும் பொறுப்பும் தாமதமும் நிறைந்த ஒரு கட்டம். மகர லக்னத்திற்கு இது அடித்தளத்தை அமைக்கும் காலம். இப்போது அது முடிந்து புதன் என்ற ஆறாம் மற்றும் ஒன்பதாம் பாவ அதிபதி திசை தொடங்குகிறது. முன்னேற்றம், சிக்கல் இரண்டும் வரும். ஒன்பதாம் பாவம் பாக்கியம், புத்திசாலித்தனம், ஆசான்களின் ஆசிகள், நல்ல முடிவுகள் எடுக்கும் காலம் ஆகும். ஆறாம் பாவம் சண்டைகள், கடன் சிக்கல்கள், உடல் நலம், விவாதங்கள் வரும். லக்னத்தில் இருப்பதால் புத்தி தெளிவு, திட்டமிடும் திறன், மன உறுதி அதிகரிக்கும். சனி பகவானால் உருவான அடித்தளத்தில் புதனில் திட்டமிடல் முடிவுகள் மிக முக்கியம். சராசரி செலவுகள் அதிகரிக்கலாம். திட்டமிடலே வெற்றி. ஜாதகருக்கு உடல்நிலை மற்றும் மனநிலை சோர்வுகள், சிறு நோய்கள், மன அழுத்தம் ஆறாம் பாவத்தால் வரும். ஆனால் புத்திசாலித்தனமாக இருந்தால் சிக்கல்களை வெல்வது சாத்தியம். வழிபாடு பரிகாரம்: மருத்துவ உதவி தானம் செய்வதால் பாக்கிய பலன் அதிகமாக நடைபெறும். விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்க வேண்டும். பச்சை பருப்பு, பச்சை துணி தானம், விநாயகர் துர்க்கை வழிபாடு சிக்கல்களை சமாளிக்க உங்களுக்கு வழிவகுக்கும். சனி உன்னை தயார்படுத்தியது. புதன் உன்னுடைய புத்தியால் உயரத் தள்ளப்போகிறது. சிக்கல்கள் வரும், ஆனால் அதை திறமையால் வெல்லும் காலம் இது. வாழ்க்கையின் பாக்யவாசல் இப்போது திறக்கத் தொடங்குகிறது. வசந்தமான காலத்தைப் பெற புதன் திசை உங்களை ஊக்குவிக்கும். எச்சரிக்கை மற்றும் நிதானத்துடன் இருந்தால் பாக்கியம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும்.